கதைகள் அற்புதங்கள் வரிசையில் இன்று கேட்கப் போகும் புனிதமான சம்பவம் அவ்வையாரும் முருகனும் சந்தித்த கதை. தமிழின் தாய் என்றும் போற்றப்படும் ஔவையார் முருகப்பெருமானை தரிசிக்க பல தலங்களை சென்றடைந்தார். ஓர்நாள் தன் வயது முதிர்ந்து உடம்போடு பயணம் செய்தபோது சோலை மலையினை கடக்க வேண்டிய சூழல் வந்தது. அங்கே விளையாடிக் கொண்டிருந்த ஒரு சிறுவனை ஔவையார் கண்டார். அந்த சிறுவன் தன்னை சாதாரண பிள்ளை போலவே காட்டிக் கொண்டார். அவர் இளைப்பாறிக் கொண்டிருந்த ஔவையாரிடம், அம்மா, உங்களுக்கு சுட்ட பழம் வேண்டுமா? சுடாத பழம் வேண்டுமா? என்று கேட்டான். அதற்கு ஆச்சரியத்தில் மூழ்கிய ஔவையார், சுடாத பழமா என்று கேட்கிறார்? பழம் பழுத்ததா பழுக்காததா என்பதைதான் கேட்போம் என்று சிரித்தார். ஆனால் அந்த சிறுவன் பிடிவாதமாக, சுட்ட பழம் வேண்டுமா? சுடாத பழம் வேண்டுமா? என்று சொல்லுங்கள் என்றான். சுடாத பழமே கொடு என்றார். அப்பொழுது மரத்திலிருந்து பழங்களை முருகர் கீழே போட்டார். பழங்கள் கீழே விழுந்தது. பழத்தை எடுத்து ஔவையார் சாப்பிடும்போது இப்பழத்தில் மண் ஒட்டியிருந்தது. அந்த மண்ணை ஊதி துடைக்கும் போது முருகன் ஔவையாரை பார்த்து, என்ன பாட்டி, பழம் சுடுகிறதா என்று கேட்டார். ஆச்சரியமடைந்த ஔவையார் அப்போதுதான் ஔவையார் உணர்ந்தார், இவர் சாதாரண சிறுவன் அல்ல, பரம குணமுடைய ஸ்ரீ முருகப்பெருமான்தான். தனது ஆட்டங்களில் ஆழ்த்தி ஆன்மீகச் சத்தியத்தை உணர்த்த முருகன் இவ்வாறு விளையாடினான். ஔவையார் வியப்பும் பக்தியும் கலந்த நிலையில் கண்ணீர் மல்க இறைவனை வணங்கி, என்னுடைய எழுத்தும் அறிவும் அனைத்தும் உன் அருளாலேதான் என்று பிரார்த்தித்தார். இவ்வாறு குழந்தை முருகனும் ஞான பிதாமகியான ஔவையாரும் சந்தித்து அந்த தருணம் தமிழ் பக்தி வரலாற்றில் என்றும் அழியாத ஒளியாக இருந்து வருகிறது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் செய்து BabuBk சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம்.